திருச்சி சானுக்கு இந்த பாட்டை டெடிகேட் பண்ணலாம். பாட சொன்னவர் அவரது தோழி பென்ஸு. பாடலாங்களா? தாலாட்டும் காற்றே வா, தலை கோதும் விரலே வா, தொலை தூர நிலவே வா, தொட வேண்டும் வானே வா. உன் சின்ன இதழ் மொத்தம் தின்னாமல் என் ஜென்மம் நின்று போவேனோ, உன் வண்ண திருமேனி சேராமல் என் வயது பால் என்று ஆவேனோ, உன் அழகு ராஜாங்கம் வாழாமல் என் ஆவி சிறிதென ஆவேனோ. என்னுயிரே நீதானோ, என்னுயிரே நீதானோ, தாலாட்டும் காற்றே வா, தலை கோதும் விரலே வா, தொலை தூர நிலவே வா, தொட வேண்டும் வானே வா.